இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைட்டமின் டி வைட்டமின் டிக்கும் நம்ம கால்சியத்துக்கும் என்ன சம்மந்தம், என்ன தொடர்பு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி என்னதுன்னு முதல்ல பார்ப்போம். வைட்டமின் டிங்கிறது ஒரு கொழுப்பில் க கரையக்கூடிய வைட்டமின் வகையை சார்ந்த ஒரு வைட்டமின், ஓகேங்களா? அது நிறைய ஃபார்மில் இருந்தாலும் மெயினாக வந்து vitamin D two, vitamin D three அப்படிங்கிற ரெண்டு ஃபார்மில் தான் இருக்குது. டி டூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து எடுத்துக்கும், அந்த டி டூ கிடைக்கும். ஆனால் அது ஆக்டிவாக இருக்காது, ஆக்டிவ் ஃபார்ம் கிடையாது வைட்டமின் டியோட. ஸோ நமக்கு தே முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது வந்து என்னதுன்னா வைட்டமின் டி த்ரீ. அது வைட்டமின் டி த்ரீ எங்கன்னா நம்ம ஸ்கின்னில் தான் உருவாக்கப்படும். அது எப்படி உருவாக்கப்படும்னா நம்ம சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர் ஆகும்போது தான் அது வந்து இதில் வைட்டமின் டி டி த்ரீ வந்து நம்ம ஸ்கின்னில் உருவாகும். அல்லாமல் சில உணவுப் பொருட்கள் மூலமாகவும் கிடைக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன், கொழுப்புள்ள மீன் இருக்கு இல்லையா, அது அந்த லிவர் ஆயில்னு சொல்லுவாங்க, மீனோட காட் லிவர் ஆயில்னு, அதாவது மீனுடைய மீன் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணெய்களில் இருந்தும் வைட்டமின் டி த்ரீ கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் மேஜர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சன்லைட்டு தான். சன்லைட்லேருந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்கு சன்லைட்டை எக்ஸ்போஸ் ஆகிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வைட்டமின் டி த்ரீயோட லெவல் கூடும். ரெண்டாவது ஒரு விஷயம்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் ஆகிறோமோ அதை பொறுத்து இம்யூனிட்டி லெவலும் கூடும், சரிங்களா? ரெண்டாவது சில பேருக்கு வந்து ஸ்டீராய்டுலே ஸ்டீராய்டு டேப்லெட்டோ இல்லை ஸ்டீராய்டு சம்மந்தப்பட்ட மெடிசின்ஸ் வந்து அதிகமாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து சன்லைட் வந்து அதிகமாக எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இம்யூனி அவங்களுடைய இம்யூனிட்டி லெவலும் குறைவாக இருக்கும். ஸோ அவங்களும் கூடணும், சரிங்களா? இதில் ரெண்டாவது ஒரு விஷயம்னா வைட் அப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது கால்சியம். கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போனோட மாஸ், அதாவது போன் வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, போனோட ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு விஷயத்த ஒரு வெயிட்டை தூக்குறோன்னா அது ஃபுல்லாக கேரி பண்ணக்கூடிய எல்லா ஸ்ட்ரக்சர் அந்த ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் தான், ஓகேங்களா? இப்போ ஒருவேளை கால்சியம் குறைஞ்சி போச்சுன்னா உடம்புல என்னது நடக்கும், போனோட ஸ்ட்ரக்சர் வந்து வீக்காக இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் ஒல்லியாகி ஹார்டாகி, ஹார்ட் மீன்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லை, அது நம்ம முருங்கை கம்பு இருக்கும் இல்லையா, அது மாதிரி. ஸோ அது ஹார்ட், அந்த மாதிரி ஹார்ட் ஆகும்போது என்ன நடக்கும்னா லைட்டாக நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஹிட் பண்ணுவோம், ஏதாவது ஒரு இடத்துல அடிப்படுதுன்னா அந்த இடம் ஃப்ராக்சர் ஆகும், ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகிடும், ஓகேங்களா? இதில் வந்து வைட்டமின் டி த்ரீக்கும் வைட்டமின் சாரி வைட்டமின் டிக்கும் கால்சியத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு வைட்டமின் டி லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகுதோ அதை பொறுத்து தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து கால்சியம் வந்து எடுத்துக்கொள்ளப்படும், சரிங்களா? சில பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் நைட்டு ரெண்டு டெய்லி வந்து இரநூறு மில்லி பால் குடிச்சிட்டு தான் படுக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்களுக்கும் சில நேரத்தில் கால்சியம் மெயின்டைன் ஆகாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர் ஆகிருக்க மாட்டாங்க. அதிகமாக மீ இப்போ மக்கள் வந்து கொழுப்புள்ள மீன் சாப்பிட்டாலும் எண்ணெய் நம்ம சாப்பிட போகிறதில்ல. அது மாதிரி மீன் எண்ணெய் என்ன நமக்கு ஏதாவது மருந்து டாக்டர் எழுதி கொடுத்தா தான் நம்ம சாப்பிடுவோமே தவிர சாப்பிட்றதில்ல. அதனால் ஈஸியாக கிடைக்கக்கூடிய வைட்டமின் த்ரீயை சூரிய ஒளியிலிருந்து வாங்கி எலும்பும் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் எலும்பும் நல்ல வலிமையாக வலுவான எலும்போடையும் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் இருப்போம். ஓகே.